கவி, என் தங்க பிள்ளை யாரு? முத்து பிள்ளை யாரு? பட்டு பிள்ளை யாரு? யார் அம்மாட்ட அடி வாங்க போகிறது? கவி, அம்மாக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குடா.
வீட்ல புழுங்கல் அரிசி இருக்கு, வறுத்து சாப்பிடுமா. சாக்லேட் வாங்கும் போதெல்லாம் இதே தொல்லையா போச்சு.
கவி, உட்காந்து தானே இருந்த, ஏன் திடீர்னு எந்திரிச்சு நிற்கிற? மடியில் உட்காரதா இருந்தியா? இது தெரியாம போச்சே, எந்திரிச்சு ஓடி இருப்பனே. கையில் என்னதுடா வச்சிருக்க? கீழே போட்டுறாதடா, கீழே போட்டுறாத. அம்மாடி, கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடும். கவி, மொத்தமாக ஓப்பன் பண்ணாத, கூட நான் பிரித்து தரேன். ஒப்போடி, இவ்வளோ பெரிய சாக்லேட் கீழே விழுந்தா மனசு தாங்குமா சொல்லு. சரி, என்ன திடீர்னு இந்த இவ்வளோ பெரிய சாக்லேட் வாங்கியிருக்க? ஆ, இரு, கீழே விழுந்தா மனசு தாங்காதுடா, தாங்காது. நில்லு வரேன். பாதி பீஸ் ஒடிச்சு தரேன், நீ அப்பாவும் சாப்பிட்டுக்கிறங்க, சரியா? ஒரு லைனு முடியுதுலையே, டைட்டாக இருக்குடா. சச்சோ, ரெண்டு லைன் வந்துருச்சே. சரி, அப்பாட்ட போய் கொடுத்து பாதி அப்பாவுக்கு பாதி உனக்கு போ. இது வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுறணும். ஆ, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடணும், அப்புறம் பல்லு பூச்சி ஆயிரும், சரியா? எங்கள் காமி உன் சாக்லேட்டா? சரி, அப்பா பாதி நீ பாதி. ஐயோ, கடிக்கிறானே, கடிக்காத கடிக்காத, சிச்சை. உனக்கு சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமா? கிச்சன் இல்லை, சிக்கனா மட்டனா? ஏன் கிச்சன் தான் பிடிக்குமா?
ரெண்டு ஒரு 2 கிலோ.
இல்லை கணேசு, சிக்கன் போல கிச்சன் சொல்லுது. உனக்கு சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமா? ஏம்மா கிச்சன் தான் பிடிக்குமா? ஓகே, கிச்சன் கிச்சன். எங்கே பாரு, ஓய், சி சொல்லு, சிக்கன். அழுக்கு, நான் தான் அழுக்கு, நீ ஸ்பைடரு, நான் அழுக்கு. யார் இதில் பெரிய ஆள்? அழுக்கு தான் பெரிய ஆள், நீ இல்லை. நீ ஸ்பைடர்லாம் பெரிய ஆள் கிடையாது. அழுக்கு அப்படி இப்படி கையை வச்சாலே போதும், பூமி அதிர்ந்துடும். நீ ஸ்பைடரை என்னைக்கு அங்கங்கே இப்படி இப்படி ஒரு நூலை பிடிச்சி பிடிச்சி போகிறது? எப்படி பிடிக்கணும்? இப்படி தானே? என்னடா அது? ம், என்னடா கார் காராக போகுது? கவிஸ்மா.
தாடி நல்லா தான் ஜஸ்ட். சொல்லு.